வணக்கம் நேர்களே, செக்மேட் தமிழன் சேனல்லேருந்து உங்கள் குரு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு நாம ஒரு அட்டகாசமான கேமை தான் பார்க்க போகிறோம். மேக்னஸ் கார்ல்சன் பழிவாங்கிய கேமுன்னு சொல்லலாம். அதாவது கேஜிஎஃப் படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா, காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு காற்று வந்து அதோட கர்ஜனையோட பலமாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுதான் காயப்பட்ட சிங்கமான இங்கே மேக்னஸ் கார்ல்சன் அவரோட போர்டில் வந்து அவர் கர்ஜிச்ச விதம் இன்னைக்கு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான பொசிஷன், அதாவது ரொம்ப சிக்கலான பொசிஷனை எடுத்து அதை மிடில் கேமாக கொண்டு வந்து அதில் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக விளையாடணும். அந்த ஒரு சின்ன அட்வான்டேஜ் தான் கிடச்சிருக்கும். அந்த அட்வான்டேஜ் அப்படியே பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து தூதாவை வந்து கம்ப்ளீட்டாக அவுட் பிளே பண்ணார். எப்படி சொல்கிறது தெரியல. மேக்னஸ் கார்ல்சன் வந்து ரொம்ப அக்ரெசிவான பர்சன். கம்பேரிட்டிவ்க்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதா நம்ம கிரிக்கெட்டு கங்குலி மாதிரி, அப்படி இல்லைன்னா யுவராஜ் சிங் மாதிரி. ஸோ அவங்க வந்து நீங்கள் ஒரு இதில் ஏதாவது கார்னர் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு இது பண்ணிட்டீங்கன்னா அவங்க திருப்பி கம்பேக் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க பாருங்க. அது வந்து அது பார்க்கறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த கேமு. இந்த கேமில் வந்து மேக்னஸ் கார்ல்சன் வந்து ஒயிட் பீஸு, பிளாக் வந்து தூதா. ஸோ போன அதாவது இதோட பியூட்டி என்னன்னா அஞ்சாவது ரவுண்டில் தோக்குறாரு. அதுவும் வந்து அவர் வச்சிருந்த ஒரு ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்த அந்த ஸ்ட்ரைக்கை வந்து உடைக்கிறாரு. அதுக்கு அடுத்த கேமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் ரிவர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கலர் ரிவர்ஸ் பண்ணும்போது அப்படியே யார் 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 கூட விளையாண்டாங்களோ அப்படியே ரிவர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி அஞ்சு ஆட்டம் விளையாண்டுட்டீங்க நீங்கள், இப்போ வந்து அடுத்த அஞ்சு ஆட்டத்துக்கு வந்து நாங்கள் கலரை ரிவர்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ரிவர்ஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபேவரபுளாக மேக்னஸ் கார்ல்சனுக்கே திருப்பி அவர் ரிவெஞ்ச் எடுக்க, அடுத்த கேமே ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சினாரியோ உருவாக்கிடுச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கார்ல்சன் வந்து ஒயிட் பீஸு, ஒரு பிளாக் பீஸு. டி ஃபோரில் ஓப்பன் பண்ணுறாரு கார்ல்சன், அவர் டி ஃபைவ் விளையாடுறாரு. So queens opening, queens pawn opening, C four C six. So இது வந்து ஸ்லாவ் டிஃபென்ஸ் சொல்லுவாங்க. சி சிக்ஸ் விளையாடுறது வந்து ஸ்லாவ் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. E three, knight F six, knight C three, E six. So இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லாவ் டிஃபென்ஸில் வரக்கூடிய ஒரு மூவ் தான். பட் இந்த இடத்துல வந்து இந்த இ சிக்ஸ் விளையாண்டாங்க அப்படின்னா ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா இந்த பிஷப் வந்து உள்ளே மாட்டிக்கிச்சு, கரெக்டுங்களா? இந்த சிப்பாய்களுக்கு நடுவில் அது மாட்டிக்கிச்சு. அதனால் இதை வெளில கொண்டு வர்றதுக்கு பி சிக்ஸ் விளையாண்டு அதுக்கப்புறம் ஏ சிக்ஸ் கொண்டு வருவாங்க. இது வந்து ஜென்ரல் ஐடியா. ஜென்ரலாக நாம் இது ப்ளே பண்ண மாட்டோம். நாம் என்ன பண்ணுவோம்னா இந்த பிஷப் இங்கே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை மூடுவோம். அதுதான் நமக்கு பிகினர் இல்லை இன்டர்மீடியட் பிளேயர்ஸ் நம்மள மாதிரியானவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஸ்லாட் டிஃபென்ஸ் எல்லாம். இப்படி விளையாண்டிங்கன்னா பொசிஷன் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது பேசிவாக இருக்கும், ரொம்ப அமுக்கலாக இருக்கும். உங்களால் தாக்குதலுக்கு போக முடியாது, அவரு உங்க தாக்குதல் பண்ணுற மாதிரி இருக்கும் போயிட்டு. அதனால ஜென்ரலாக இதை ப்ரிஃபர் பண்ண மாட்டோம் நம்ம லெவலில். பட் கிராண்ட் மாஸ்டர் லெவலில் இது ப்ளே பண்ணுவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பி த்ரீ விளையாடுறாரு. ஸோ அவர் வந்து எதிர்பார்க்குறாரு, நீ வந்து பி சிக்ஸ் தான் இங்கே விளையாடுவ, விளையாண்டுட்டு நீ இப்படி வரும்போது இங்கே வந்து ஒரு அட்டாக் வரும், அது எனக்கு இப்போ தேவையில்லை, நான் வந்து இதை இப்போயே டிஃபெண்ட் பண்ணிட்டேன்னா நீ இந்த இடத்துல பிஷப்பை டெவலப் பண்ணுறதுக்கான அர்த்தமே இருக்காது. ஸோ அப்போ வந்து என்னன்னா இப்போ பிஷப்பை வந்து அவர் இங்கே போகணும். இங்கே போகிறதுனால என்ன பிரச்சனை, ஆல்ரெடி இங்கே ரெண்டு பாண்ட் இருக்குது. ஸோ அவர் வந்து திருப்பி சி ஃபைவ் விளையாண்டு அடுத்து இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எதாவது பண்ணி தான் அவர் கொண்டு வர முடியும். ஸோ இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் சிக்கல் தான். ஏன்னா அடுத்து பிஆல் அடிப்பார், அடித்தாருன்னா அவருக்கு சென்டரில் வந்து பா பான் கூட்டம் வந்து அதிகம், பான் கூட்டம் வந்து சென்டரில் அதிகமாகிடும். அதனால் அந்த மாதிரி விளையாடுறாங்க. ஸோ பி சிக்ஸ் விளையாடுறாரு, எதிர்பார்த்த மூவ் தான். இவர் இந்த இடத்துல பிஷப்பை டெவலப் பண்ணியிருக்கிறார். பிஷப் பி டூவில் அவர் பிஷப் பி செவன் விளையாண்டுருக்கிறார். ஸோ அதுதான் இப்போ இந்த இடத்துல டெவலப் பண்ணுறது வந்து பிரயோஜனம் இல்லை. சும்மா ஏதோ இந்த இந்த பான் ஸ்ட்ரக்சருக்குள்ளே மாட்டிக்கிட்டே அந்த பிஷப் வந்து ஒரு பான் மாதிரி தான் இருக்கும். அதனால் அது பிரயோஜனம் இல்லை. பிஷப் டி த்ரீ விளையாண்டுருக்கிறாரு. ஸோ இதுதான் இங்கே இப்போ ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மூவ் விளையாடும் போது ஸ்லாவ் டிஃபென்ஸில் இப்படி அட்டாக் பண்ணுவாங்க. அவர் வந்து திருப்பி பிஷப்பால் கேப்சர் பண்ணுவார். அதுக்கப்புறம் இவர் அட்டாக் கொடுப்பாங்க. இல்லை பி ஃபைவ் விளையாண்டு அப்புறம் பிஷப் டெவலப் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஜென்ரல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். பட் இந்த இடத்துல அது வேஸ்ட். இப்படி அட்டாக் பண்ணாமல் இப்படி கேப்சர் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அதே ஸ்ட்ரக்சர் தான் இங்கே மெயின்டைன் ஆகும். இந்த இடத்துல வந்து பெருசாக பிளாக்கால் ஒன்றும் சாதிக்க முடியாது. அதனால் அந்த கேப்சருக்கு போகலை. நைட் பிடி செவன் விளையாண்டுருக்காரு, நைட்டை டெவலப் பண்ணியிருக்காரு. இவர் நைட் ஜிஇ டூ. இது வந்து காமனாக விளையாடுறதுக்கு மாறாக விளையாடுறாரு. அதாவது எப்பயுமே வந்து எஃப் த்ரீல தான் விளையாடுவாங்க. பட் இவர் வந்து இங்கே நைட் ஜிஇ டூக்கு போகிறாரு. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா மேக்னஸ் கார்ல்சனோட அந்த அந்த ஒரு புரிதலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ தூதாவோட எல்லா கேமும் அவருக்கு புரிஞ்சிருக்கு. அதான் இது வந்து காட்டுது. அவர் வந்து ஸ்லாவ் டிஃபென்ஸ்ல இப்படி போனார்னா நைட் எஃப் த்ரீ செட்டப் விட நைட் இ டூ செட்டப் நான் ஒன்று விளையாண்டேன்னா அவர் விளையாடக்கூடிய அந்த செட்டப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாவை வந்து அவர் வந்து அடிப்பார். ஸோ அவரை வந்து நிலைகுலைய வைப்பார். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நைட் எஃப் த்ரீ விளையாண்டேன்னு வச்சுக்கோங்களேன், இ சிக்ஸ் பிரேக் வந்து இ சாரி இ ஃபைவ் பிரேக் வந்து ஈஸியாக கிடைக்கும். இந்த இ ஃபைவ் பிரேக் வந்துச்சுன்னா ஆல்ரெடி பார்த்தோம், என்ன சொல்கிறது, ஒய் பிளாக்கோட இது வந்து பேசிவான பொசிஷன்ட்டு. ஸோ இந்த இ ஃபைவ் பிரேக் வந்துன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். பிளாக்குக்கு நடமாடுறதுக்கு வந்து அதோட பீசஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நடமாடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால இந்த இடத்துல வந்து இ ஃபைவ் பிரேக் பண்ணுவாங்க. பட் இப்போ இவர் வந்து இ டூ விளையாடுறதுனால இந்த இடத்துல அவர் என்ன பண்ணுவார்னா ஜி த்ரீல போட்டு இந்த கட்டங்களை வந்து பாதுகாப்பார். ஸோ அப்போ நீ வந்து இ ஃபைவ் விளையாண்டனா நான் இந்த கட்டத்தை பிடிச்சிருவேன் அப்படின்னுவார். ஏன்னா இவர் கேன்சல் பண்ணாருன்னு வைங்களேன், இதெல்லாம் அட்டாக் பண்ணாருன்னா இந்த இடத்துல வந்து நைட்டு உட்காரலாம். ஸோ இது வந்து ரொம்ப டீப் ஸ்ட்ராட்டஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங். இது எப்படி வருது அப்படின்னா தூதாவோட கேமை வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருந்திருக்கிறாரு, அதுக்கு ஆப்போசிட்டாக அவர் விளையாடுறாரு. ஸோ நீ வந்து இப்படி தான் டெவலப் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், உன்னை வந்து கொஞ்சம் நிலை உழைய வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ப்ரிப்பரேஷனோட வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரிப்பரேஷனோட பண்ணியிருக்காரு. நாம இது விளையாண்டோம்னா கொஞ்சம் குழம்பிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டை வந்து இங்கே டெவலப் பண்ணுவோம், ஜென்ரலாக நம்ம நைட்டு இங்கே தான் வச்சுருப்போம். அதனால் நம்மளுக்கு வந்து அந்த கோஆர்டினேஷன் அவ்வளோ ஈஸியாக வராது. அந்த செட்டப்புக்குள்ளே போனால் தான் நமக்கு தெரியும். அதனால் இவர் விளையாடுறாருன்ட்டு இதை ஃபாலோ பண்ணாதீங்க. மேபி உங்களுக்கு ஓகேனா பண்ணுங்க, பட் சில சிக்கல்கள் இருக்கு. ஸோ இவர் கேன்சல் பண்ணிட்டாரு, அவரும் கேன்சல் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஜி த்ரீ போகிறாரு. அதுதான் நைட் ஜி த்ரீ நம்ம பார்த்த மாதிரி தான் இந்த கட்டங்களை வந்து மெயினாக பாதுகாக்கிறாரு. இது அவர் பார்த்தீங்கன்னா அதான் எங்கள் பிரச்சனை. அதனால் இந்த இது விளையாட முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்படி விளையாண்டான்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த இடத்துல இப்போ வந்து இது விளையாடலாம். இதுதான் வந்து அவரோட ப்ரிப்பரேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த பிஷப் வந்து இப்போ பாதுகாக்கப்படாமல் இருக்கு, அதனால கவுண்டர் அட்டாக் பண்ண முடியாது. கவுண்டர் அட்டாக் பண்ணாலும் நான் எப்படி கேப்சர் பண்ணுவேன்? இப்போ இவர் இப்படி வெட்டுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பிஷப் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, ஸோ அதை வெட்டுவேன். நான் குயினையும் அட்டாக் பண்ணுறேன். அதனால குயின் இங்கே மூவ் மூவ் ஆகும்னு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து என்னோட நைட்டை அட்டாக் பண்ணுது. நான் என்ன பண்ணுவேன்னா பிஷப்பால் இங்கே ஒரு அட்டாக் தருவேன். ஸோ அதன் மூலயமா நான் இந்த கட்டத்தை பாதுகாக்கிறேன். அவர் சப்போஸ் ரூக்கை நகர்த்திட்டாருன்னா நான் பிஷப்பை வந்து சி சார் நான் வந்து நைட்டை வந்து இந்த டி சிக்ஸ் கட்டத்துக்கு கொண்டு வந்துடுவேன். இல்லை அப்படின்னா இந்த நைட்டை அடிச்சிட்டாருன்னா நான் வந்து ரூக் அடிப்பேன். அவர் வந்து திருப்பி ஏதாவது அடிக்கிறாரோ அடிச்சாருன்னா இப்போ வந்து நான் வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் அப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல கவுண்டர் அட்டாக் போக முடியாது. பட் இப்படி கேப்சர் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். ஏன்னா இப்போ நான் வந்து ரெண்டு பிஷப் இங்கே வெட்டுவேன். இப்போ இவர் இப்படி வெட்டுவார், நான் இங்கே வெட்டுவேன். அடுத்து என்ன ஆகுதுன்னா நான் இங்கே குயின் அட்டாக் பண்ணுறேன். ஸோ அதனால் குயின் வந்து சி செவன் விளையாண்டாகும் இந்த இடத்துல. நான் இப்போ இந்த பான் அடிப்பேன், புரியுதுங்களா? ஏற்கனவே இங்கே ஒரு பான் இருக்குது, திருப்பி என்னோட பானை வந்து நான் ரீகெயின் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இவர் வந்து நைட் அடிப்பார். ஏன்னா அந்த நைட் தப்பிக்க முடியாது, நைட் வந்து டொக்கா மாட்டிக்கிச்சு, தப்பிக்க முடியாது. அதனால் இவர் நைட் அடிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட பிஷப் பேர் இருக்குது, நல்லா கத்தி மாதிரி ரெண்டு பக்கமும் பார்த்து கூர்மையாக நிற்கிது. ஸோ அதுதான் வந்து இங்கே முக்கியம். அது இல்லாமல் இங்கே நான் இதை வெட்டுவேன், இவர் வந்து திருப்பி இப்படி வெட்டலாம். வெட்டினார்னா பின்னுக்கு போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அதனால் குயின்லாம் இங்கே வருது. ஸோ இது வந்து ஃபேவரபுளாக இருக்கும். இதுதான் வந்து மேக்னஸ் கார்ல்சனோட ப்ரிப்பரேஷனு. எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருக்கணும் கணிச்ச வரைக்கும். ஏன்னா அவர் முக்கால்வாசி தூதா வந்து இதுதான் விளையாடுவார். ஸோ அதனால் அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக ப்ரிப்பேர் பண்ணுறது இருக்காது. போனீங்கன்னா பதினாறு பதினெட்டு மூணு கிட்ட போகும். ஸோ அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக ப்ரிப்பேர் பண்ணுறது இருக்கிறார். அவர் வந்து சி ஃபைவ் விளையாடுறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவர் சி டெக்ஸ் டி ஃபைவ் விளையாடுறாரு, இவர் சி டெக்ஸ் டி ஃபோர் விளையாடுறாரு. இப்போது இவர் வந்து நைட்டு இ ஃபோர் விளையாடுறாரு. ஸோ இங்கே எதுக்குன்னா இப்போ இப்படி கேப்சர் பண்ணாருன்னு வைங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக்கப்பட்ட பானை ஆகிடும்.
இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து பான் சப்போர்ட் கிடையாது. அப்போ இந்த கட்டம் வந்து ரொம்ப பலவீனமான கட்டம். இந்த இடத்துல எந்த காய் வேணாலும் வந்து உட்காரலாம். ஸோ நம்மளோட இங்கே ஒயிட்டோட பானாலும் இங்கே அட்டாக்கே கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் இன்னொரு ஒரு பீஸால் தான் இது பண்ணணும். ஜென்ரலாக இவர் இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் இப்போ பாருங்கள், இந்த பிஷப்போட வாழ்க்கை வந்து கேள்விக்குறி. ஏன்னா இதால் ஃப்ரீயாக இருக்க முடியல. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து சாரி இந்த இடத்துல வந்து அவர் வந்து திருப்பி கேப்சர் பண்ணாமல் இந்த ஒரு நடுநிலையான மூவ் விளையாடுறாரு. இப்போ இவர் தூதா என்ன பண்ணுறாருன்னா, இந்த பிஷப் வந்து அட்டாக் ஆயிருந்தது கரெக்டுங்களா? இது விளையாடுறது மூலயமா இந்த பிஷப் வந்து இங்கே அட்டாக் ஆயிருந்தது. அதனால என்ன பண்ணுறாருன்னா ஃபர்ஸ்ட் இதை கேப்சர் பண்ணுறாரு. கேப்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை கேப்சர் பண்ணுறாரு. இந்த இடத்துல தான் வந்து இவர் ஒரு சின்ன தப்பு பண்ணிடுறாரு, சின்ன இன்அக்யூரேசி பண்ணிடுறாரு. இவர் வந்து இந்த இடத்துல கால்குலேட் பண்ணதுல இவர் வந்து ஒரு பானை வின் பண்றாரு, அது ஓகே. பட் என்ன பிரச்சனைனா, அவர் ஒரு பான் வின் பண்ணும்போது அவர் இந்த இடத்துல வந்து ஒரு இந்த டி இ ஃபைல்ல வந்து ஒரு தனிச்சையாக்கப்பட்ட பானை வந்து கொடுத்துட்றாரு. ஸோ அந்த பானை வந்து இவர் ஈஸியாக அடுத்து அட்டாக் பண்ணி என்ன சொல்றது, அவருக்கு வந்து ஆக்டிவிட்டி கவுண்டர் பிளே கிடைக்குது. யாருக்கு? ஒயிட்டுக்கு. அதுதான் இங்கே பிரச்சனையாகப்படுது. அந்த ஒரு சின்ன ஒரு இன்அக்யூரேசியை பயன்படுத்திக்கிறாரு மேக்னஸ் கார்ல்சன். ஸோ அவர் வந்து சிம்பிளாக வந்து இப்படி கேப்சர் பண்ணியிருந்தாலே முடிஞ்சிச்சு. இவர் இவர் இப்படி கேப்சர் பண்ணியிருப்பாரு. ஆமாம், இவருக்கு வந்து ரெண்டு பிஷப் பேர் இருக்கு. பட் இருந்தாலும் இவர்கிட்ட வந்து ஒரு பிஷப் இருக்கு, சமாளிக்கலாம். இந்த பொசிஷனை வந்து நல்லா ட்ரை பண்ணாரு அப்படின்னா, நேற்று மாதிரி நல்லா டிஃபெண்ட் பண்ணி விளையாண்டாருன்னா இந்த பொசிஷனை வந்து அவர் ட்ரா பண்ணியிருக்கலாம். பட் அவர் கொஞ்சம் ரிஸ்கியாக விளையாண்டார், நமக்கு ஒரு பான் கிடைக்குது அப்படின்ட்டு. ஸோ கடைசி பொசிஷனை வந்து அவர் வந்து கொஞ்சம் சரியாக கணிக்காமல் விட்டாரோ என்னமோ தான் தோணுது. ஸோ இங்கே வந்து இவர் டிடிஎக்ஸ் இ சிக்ஸ் விளையாடுறாரு. இங்கே வந்து இவர் ஒரு செக்கோட விளையாடுறதுனால இந்த இடத்துல அவருக்கு ஒரு பான் கிடைக்குது, புரியுதுங்களா? ஸோ இப்போதான் இங்கே வந்து தூதாவுக்கு பிரச்சனையாகுது. என்னன்னா, இவர் பான் கிடைச்சாலும் இந்த பானை வந்து பாதுகாக்கிறது வந்து இங்கே ரொம்ப சிரமமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இந்த பிஷப்லாம் எவ்வளோ அழகா வந்து கிங் சைடை நோக்கி இருக்கு பாருங்க எல்லா காய்களும். குயினும் இந்த இடத்துல வரலாம். ஸோ அப்படி அப்படின்னா இந்த ரூக் போட்டு தான் வரல. சப்போஸ் நான் குயினை வந்து இங்கே டெவலப் பண்ணிட்டு அடுத்து ரூக்கை போட்டேன்னா அவ்வளோதான், சும்மா கத்தி மாதிரி எல்லா காய்களும் பிளாக்கோட கிங்கை நோக்கியே இருக்கும். அதுதான் வந்து ஒரு பிரமாதமான கணிப்புன்னு சொல்லலாம் மேக்னஸ் கார்ல்சன். அவர் எப்படி வந்து இந்த இந்த நுணுக்கங்களை அவர் எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னு தெரியல. அதாவது ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய அந்த டைனாமிக் பிளேன் வாங்க, டைனாமிக்னா தற்காலிகமான நிலையை வந்து கரெக்டாக வந்து அவர் கணிப்பார். ஒரு தற்காலிகமான தந்திரங்களை வந்து இந்த பொசிஷன்ல வந்து வரக்கூடியதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்றத வந்து அவர் கணிப்பார், நல்லா கணிப்பார் மேக்னஸ் கார்ல்சன். அவருக்கு இயற்கையாகவே இருக்கு அந்த இது.
அதுதான் குயின் இ டூ விளையாடுறாரு. இப்போ இந்த பானுக்கு வந்து ஒரு அட்டாக் கொடுக்குறாரு. ஸோ அவர் வந்து நைட் சி ஃபைவ் விளையாண்டு நைட் சி ஃபைவ் விளையாண்டு இந்த பானை வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஷப்பை வந்து பிடுங்க பார்க்குறாரு. ஸோ இப்போ வந்து இவர் இப்படி அட்டாக் பண்ணாருன்னு வைங்களேன், இவர் ஈஸியாக பிடிங்கிடுவார் இந்த இடத்துல. அதுவும் இல்லாமல் அட்டாக்ல வேற இருக்குது இந்த பிஷப், ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிருக்கு. ஸோ அதனால் அவர் அடுத்து வந்து பிஷப் நகர்த்துற மாதிரி தான் இருக்கும், நகர்த்திட்டாரு. பிஷப் சி டூ விளையாண்டாரு. இப்போ வந்து இவர் பிஷப்பால் அட்டாக் கொடுக்குறாரு இந்த குயினுக்கு. ஆனால் இந்த இடத்துல ஆக்டிவாக விளையாடுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவாக விளையாடுறதுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. அக்யூரேட்டாக விளையாடணும். பட் ஹியூமனால் பார்க்க முடியாத மூவ், கம்ப்யூட்டர் வேணால் பார்க்கலாம், பட் ஹியூமனால் பார்க்க முடியாத மூவ்ஸ் இதுக்கப்புறம் வராதுதான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் வந்து குயினை வச்சு இங்கே சப்போர்ட் பண்ணுறாரு இந்த பானை. அடுத்து இவர் வந்து ரூக் டி ஒன் கொண்டு வர்றாரு. அடுத்து ரூக் இவர் வந்து இந்த ஓப்பன் ஃபைல வந்து பிடிக்க பார்க்குறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாரு இந்த நைட்டுக்கு. ஸோ இந்த நைட் இப்படியோ இல்லை இப்படியோ விலகினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த பானுக்கு வந்து அட்டாக்கு அதிகரிக்கும். ஸோ நீங்கள் இந்த பானுக்கு வந்து அட்டாக்கை அதிகரிக்கலாம். அடுத்து ஒரு டிஃபெண்டர் போகிறார் இல்லைங்களா, அதாங்க நடந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நைட் டி ஃபைவ் விளையாடுறாரு. ஸோ இதுதான் வந்து அந்த என்ன சொல்றது, இந்த இன்னர்கிரேசியை இப்படி விளையாண்டு தான் பண்ண முடியும்னு அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருந்த ஒரு இது லைன்ஸ் கரெக்டாக அதை பிடிக்கிறாரு. ஸோ அவரோட ஐடியா என்னன்னா நைட் எங்கே போட்டு இங்கே ஒரு அட்டாக் கொடுக்குறது தான். ஸோ இந்த பான் வந்து அட்டாக் ஆகும், அதுதான் இவரோட ஐடியா. அப்படி இல்லைன்னா இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இந்த பான் வீக்னஸை யூஸ் பண்ணுறது. ஏன்னா இங்கே பிஷப் இருக்குது, இங்கே ரூக் இருக்குது. ஸோ இந்த பான் வீக்னஸை இங்கே வீக் பண்ணலாம், கிங்கோட கவரை வந்து உடைக்கலாம். இதுதான் இவரோட ஐடியா இந்த இடத்துல. ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து இப்படி கேப்சர் பண்ண முடியாது. கேப்சர் பண்ணால் என்ன ஆகும்னா இது அவ்வளோதான் மேட்டு. நீங்கள் நம்புறீங்களோ நம்ப மாட்டீங்களோ, இந்த இடத்துல வந்து மேட் த்ரெட் வருது. ஸோ நீங்கள் வந்து ஜி சிக்ஸ் விளையாண்டா நான் வந்து இப்போ வந்து இ ஃபைவ் போவேன். குயின் இ ஃபைவ் போனால் இப்போ பாருங்கள் இங்கே இங்கே மேட் த்ரெட்டு. இதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரூக்கை நான் நகர்த்தினேன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நான் வந்து ஹெச் எயிட்டில் மேட் பண்ணுவேன். நான் ஜி செவனில் மேட்டை தடுக்கலாம், குயினை வச்சு தடுத்தாலும் அதே பிரச்சனை தான், ஹெச் எயிட்டில் வந்து மேட்டை தடுக்கலாம். ஸோ அந்த இடத்துல ரூக்கை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவும் பத்தாது, ஏன்னா நான் திருப்பி போய் கேப்சர் பண்ணுவேன், திருப்பி அதே பிரச்சனை இருக்குது, இதை விட்டு தாண்டி போக முடியாது, ஏன்னா ரூக்கு பாதுகாக்குது. ஸோ இந்த இடத்துல அவ்வளோதான். மேபி என்ன பண்ணலாம்னா இந்த டயகனலை வந்து முட்டுக்கட்டை போடலாம். ஸோ நான் எப்படி கேப்சர் பண்ணுவேன், அவர் மேபி இப்படி கேப்சர் பண்ணலாம். அடுத்து என்ன பண்ணலாம், நான் இங்கே செக் கொடுக்கலாம். ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடான பொசிஷன். அதாவது இதுதான் இதுதான் அதுதான் சொல்ல முடியாது. பட் ஆனால் மேட்டு கண்டிப்பாக இங்கே இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கிங் இதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கிறதுனால மேட்டு கண்டிப்பாக இங்கே இருக்கும்.
ஸோ அதனால தான் இங்கே வந்து இந்த நைட்டை வந்து கேப்சர் பண்ண முடியாது. ஸோ எனக்கு இருந்த இன்னொரு டவுட்டு கூட உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இப்படி நான் கேப்சர் பண்ணதுக்கப்புறம் இப்படி கேப்சர் பண்ணதுக்கப்புறம் நான் ஜி சிக்ஸ் தான் விளையாடணும்னு அவசியம் இல்லையே, நான் வந்து குயின் அந்த இடத்துல கொண்டு வரலாமே அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். பட் இங்கே என்ன பிரச்சனைனா, நான் வந்து குயின் இ ஃபைவ் வந்து இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் இந்த இடத்துல இந்த ரூக் இங்கே அட்டாக் பண்ணிட்டு இருக்கு, இந்த குயின் அட்டாக் பண்ணியிருந்தாலும் இந்த ரூக்கால் இதை வெட்ட முடியாது. ஏன்னா இந்த ரூக் திருப்பி வெட்டினதுக்கப்புறம் இந்த குயினால் இங்கே வந்து வெட்ட முடியாது, அது வந்து மேட்டுக்கு வழிவகுத்துரும். அதனால் அந்த இடத்துல குயின் வந்து நகர்றதா நகர்ந்தா ஆகணும். ஸோ குயின் நகர்ந்ததுக்கப்புறம் நம்ம பிஷப் பி த்ரீ விளையாண்டு இந்த அட்டாக்கை வந்து இங்கே அதிகரிக்கலாம். ஸோ அதுதான் இங்கே வந்து ஒரு விஷயம். திருப்பி நீங்கள் டிஃபெண்ட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எதை வச்சு டிஃபெண்ட் பண்ணாலும் இது சிக்கலாக தான் இருக்கும். அதுதான் இங்கே ஒரு பிரச்சனை. ஏன்னா காம்ப்ளிகேட்டட் பொசிஷன், வேரியேஷன் நிறையா போக முடியாது. பட் ஐடியாவாக புரிஞ்சுக்கோங்க, இதுதான் வந்து ஐடியா. அதனால் வந்து நைட்டு டி ஃபைவ் விளையாடுறாரு இந்த இடத்துல. ஸோ இவர் வந்து ரூக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாரு. இப்போ வந்து இந்த பிஷப்புக்கு வந்து சப்போர்ட் இல்லாமல் இருக்குது, அதனால் அதை பின்வாங்கிடுறாரு. இப்போதான் வந்து தூதா இன்னொரு ஒரு தப்பு பண்ணிடுறாரு. ஏற்கனவே அவரோட பொசிஷன் வந்து சரியில்லை. இப்போ நாம பண்ணுற தப்பு தான், எலிமெண்ட்ரி மிஸ்டேக் தான் இதெல்லாம், ரொம்ப அடிப்படையான தப்புகள் தான் இது, ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கிறது. அவர் வந்து இந்த பானை கேப்சர் பண்ணுறாரு. இப்போ இந்த இடத்துல மேக்னஸ் கார்ல்சன் என்ன விளையாண்டுருப்பாருன்னு கொஞ்சம் கணிக்க முடியுமா உங்களால்? உங்களால் முடிஞ்சால் அதை வந்து யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, வீடியோவை பாஸ் பண்ணிட்டு. ஓகே, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரில்லியண்டான பிளேயருங்க நீங்கள். ஸோ இவர் வந்து நைட் எஃப் சிக்ஸ் விளையாடுறாரு அந்த இடத்துல. ஸோ பியூட்டிஃபுல் ஷாட் இது. ஐடியா என்னன்னா, இந்த குயினோட கண்ட்ரோலை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. ஸோ இப்போ பானால் அடித்தா அதே பிரச்சனை தான், செக்கு வரும், ரூக்கு போயிடும், புரியுதுங்களா? நைட்டால் அடித்தாலும் அதே பிரச்சனை தான். ஸோ இங்கே குயினே போகுது, சாரி நைட்டால் அடித்தா குயினே போகுது. ஏன்னா நான் நைட் தான் பாதுகாத்துக்கிட்டு இருந்தது. ஸோ நைட்டால் அடித்தா குயினே போய்டும். அதனால் இந்த இதை வந்து இப்போதைக்கு வெட்ட முடியாது. அதனால் அவர் கிங்கை வந்து நகர்த்துறாரு, கிங் ஹெச் எயிட் போகிறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பானை வெட்டுறாரு. ஸோ இப்போ வந்து இந்த பானை வெட்டுறது மூலயமா இங்கே ஒரு அட்டாக் கொடுக்குறாரு, புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து தூதா என்ன பண்ணுறாருன்னா ரூக்கை வந்து ஓரம் கட்டிடுறாரு. ஏன்னா அட்டாக்ல இருந்ததுனால ஓரம் கட்டிடுறாரு ரூக்கை. இப்போ இவர் வந்து குயின் டேக்ஸ் டி ஃபைவ் விளையாடுறாரு. இந்த இடத்துல தூதா ரிசைன் பண்ணிடுறாரு.
காரணம் ஏன்னு கண்டுபிடிக்க முடியுங்களா? ஓகே, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ரொம்ப காம்ப்ளிகேட்டடான பொசிஷன் இது. இந்த இடத்துல இந்த பானால் இப்படி அடித்தா இது மேட் இன் ஒன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, மேட் இன் ஒன். ஸோ அதனால் அந்த நைட்டை வந்து அடிக்க முடியாது. சரி, இந்த பிஷப் வந்து இதாக தானே இருக்குது, ஃப்ரீயாக தானே இருக்குன்னு கேப்சர் பண்ணாலும் இதுவும் இங்கே வந்து வேலைக்கு ஆகாது. ஏன்னா குயின் இ ஃபோர் வந்து இங்கே ஸ்ட்ராங். இங்கே பாருங்கள், மேட் த்ரெட் இருக்குது. ஸோ இந்த மேட் த்ரெட் எப்படி தடுக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜி சிக்ஸ் விளையாண்டாலும் அடுத்து நான் வந்து இ செவன் விளையாடலாம். ஸோ திருப்பி அந்த மேட் த்ரெட்டை வந்து நான் புதுப்பிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த மேட் த்ரெட்டை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ குயினை விட்டு கொடுத்தா ஆகணும், சாரி குயினை விட்டு கொடுத்தா ஆகணும். கேப்சர் பண்ணதுக்கப்புறம் கிங் இப்படி வரும். அடுத்து நீங்கள் இங்கே விளையாண்டிங்கன்னா அவ்வளோதான் மேட்டு. ஸோ இதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம், இந்த மேட்டை தடுக்கவே முடியாது. அதனால தான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தூதா வந்து வேறு மூவ் விளையாடுறதும் உங்களுக்கு உங்களுக்கு சிக்கல் தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மூவ் இருக்குது, அதாவது குயின் சி ஃபைவ் விளையாடலாம். ஸோ இப்போ குயின் சி ஃபைவ் செக் விளையாண்டேன்னா குயினாலே அடிக்கலாம் நான். ஏன்னா எப்படி இருந்தாலும் அடுத்து அவர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவார், நான் அடிக்கலைனாலும் அவர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவார் குயினை. ஸோ குயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அவர் வெட்டினதுக்கப்புறம் நாம் இந்த நைட்டை வந்து இங்கே அடித்து இந்த பானை வின் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்டையும் ரூக் இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு ஒரு பிஷப் இருக்குது அண்ட் ஒரு ஒரு நைட் இருக்குது. ஸோ இவர் வந்து ஒரு பிஷப் அப்பு, அது போக இவர்கிட்டையும் மூணு பான் இருக்குது, இவர்கிட்டையும் மூணு பான் இருக்குது. ஸோ இவர் வந்து ஒரு பிஷப் க்ளீன் அப் அப்படிங்கிறதுனால இவர் வந்து இந்த இடத்துல தூதா ரிசைன் பண்ணிடுறாரு. அதுக்கு மேலே அவரால் தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேம். ஸோ பியூட்டிஃபுல்லாக வந்து கடைசியில் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாரு மேக்னஸ் கார்ல்சன். ஸோ கம்ப்ளீட்டாக அவுட் பிளே பண்ணிட்டார். அதாவது கத்தி மாதிரி இருந்தது ஒரு ஒரு மூவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது புரியாது, என்னடா வித்தியாசமாக அப்படி ஒன்றும் பெருசாக இல்லையேன்ற மாதிரி இருக்கும். பட் ஆழ்ந்த சிந்தனை, உள்ளுக்குள்ள ஒரு நாலஞ்சு துணை கிளைகள் கிளைகள் துணை கிளைகள் நகர்த்தல்கள்லாம் நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு வந்து இந்த பொசிஷன் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்ட்டு. என்னால் நிறைய மூவ்ஸ் வந்து டிஸ்கஸே பண்ண முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள நுணுக்கங்கள் இருக்குது. அதாவது கிளியர் கட்டாக வின்னுன்னு சொல்ல முடியாது, பட் நீங்கள் கரெக்டான மூவை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு அட்டகாசமான கேம், ஒரு அட்டகாசமான கம்பேக்குன்னு சொல்லலாம். ஸோ அற்புதமாக இந்த கேம் வந்து ஆக்சுவலாக இருபத்தி நாலு மூவ் என்னமோ தான் நினைக்கிறேன், இருபத்தி இருபத்தாறு மூவ் தான். ஸோ இந்த இடத்துல ரிசைன் பண்ணிடுறாரு, இருபத்தாறு மூவ் தான். ஸோ ஒரு அழகான வெற்றியை வந்து மேக்னஸ் கார்ல்சன் பெற்றிருக்காரு. இந்த கேம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குரு.